வாழ்க்கையின் தத்துவங்களை, வாழ்க்கையினுடைய வழிமுறைகளை நாம் கற்றுக்கொள்ள அழைக்கப்படுகின்றோம். இந்த ஆண்டவரே இறை மகன், இவரே அன்பார்ந்த தந்தையின் மகன், இவரிடமிருந்தே நமக்கு மீட்பும் விடுதலையும் கிடைக்கிறது. இவரே நம் பாவங்களை மன்னிக்கிறவர், இவரே நம் நோய்களை சிலுவையிலே சுமந்து கொண்டவர், இவரே நம் துன்பங்களை பாடுகளாக ஏற்றுக்கொண்டவர். ஏதோ இந்த செம்மறி நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார், இந்த செம்மறி நமக்கு வழிகாட்டுகின்றார். இந்த செம்மறியிடம் நம்மையே ஒப்பு கொடுக்கிற பொழுது இவர் நம்மை கரம் பற்றி வழிநடத்துவார் என்ற நம்பிக்கையில நாம் நம்மையே தாழ்த்தி ஒப்பு கொடுப்போம். இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம் என்று சொல்லி நாம் பாடுவோம். பாடி அவரை ஆராதிப்போம். இதோ அந்த ஆண்டவருடைய திருப்பெயரில் நம்பிக்கை கொண்டு ஜெபிக்கின்ற ஒவ்வொரு வேண்டுதலும் கேட்கப்படுகின்றது. நீங்கள் என் பெயரால் எதை கேட்டாலும் செய்வேன். இதோ என் பெயரால் தந்தையிடம் கேட்பதையெல்லாம் அவர் உங்களுக்கு கொடுப்பார், நானும் உங்களுக்கு தருவேன். நீங்கள் என் பெயரால் எதை கேட்டாலும் செய்வேன் என்று சொல்லியிருக்கிறார் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. நம்முடைய வேண்டுதல்கள் எல்லாம் நம்பிக்கையோடு நாம் ஒப்புக் கொடுப்போமா? எழுந்து நிற்போம். எழுந்து நின்று கரம் தட்டி அவரை பாடி ஆராதித்து இதோ அவருடைய திருநாமத்திலே நம்முடைய மன்றாட்டுகளை எல்லாம் ஒப்புக் கொடுத்து நாம் ஜெபிப்போம். இதோ ஆண்டவர் நம் மத்தியிலே பிரசன்னமாக இருக்கிறார். இந்த ஆண்டவரிடம் நம்மையே நாம் ஒப்புக் கொடுப்போம். ஆண்டவரே, உம்முடைய திருப்பெயரிலே, உம்முடைய விசுவாசத்திலே நான் என்னுடைய மன்றாட்டுகளை எல்லாம் ஒப்புக் கொடுக்கிறேன். ஆண்டவரே, நீரே ஏற்று ஆசீர்வதிப்பீராக என்று சொல்லி கேட்போம்.
இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம்.
கரங்களை தட்டி உற்சாகமாக கரங்களை தட்டுவோமா?
இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம்.
எங்கள் இயேசுவின் நாமம்.
இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம்.
எல்லாரும் சேர்ந்து
பாவத்தை போக்கும், பயமதை நீக்கும், பரம சந்தோஷம் பக்தருக்கு அளிக்கும். பாவத்தை போக்கும், பயமதை நீக்கும், பரம சந்தோஷம் பக்தருக்கு அளிக்கும்.
உற்சாகமாக கரங்களை தட்டி
இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம்.
எங்கள்
இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப
பரிமள தைலமாம்
இயேசுவின் நாமம் பாரெங்கும் வாசனை வீசிடும் நாமம். பரிமள தைலமாம் இயேசுவின் நாமம், பாரெங்கும் வாசனை வீசிடும் நாமம். இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம்.
மூலமாக
எங்கள் இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம்.
நம்முடைய மன்றாட்டுகளை ஒப்புக் கொடுத்து, நம்முடைய துன்பத்துயரங்கள் அனைத்தையும் ஒப்புக் கொடுத்து, வானிலும் பூவிலும்
மேலான நாமம், வானாதி வானவர் இயேசுவின் நாமம். வானிலும் பூமியிலும் மேலான நாமம், வானாதி வானவர் இயேசுவின் நாமம். இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். எங்கள் இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம்.
சாத்தானின் சேனையை ஜெயித்திட்ட நாமம், சாப பிசாசை துரத்திட்ட நாமம்.
சாத்தானின் சேனையை ஜெயித்திட்ட நாமம், சாப பிசாசை துரத்திடும் நாமம். இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். எங்கள் இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம்.
கரங்களை உயர்த்தி நாம் ஜெபிப்போமா? இந்த ஆண்டவர் பக்கமாக நம் கரங்களை உயர்த்தி, ஆண்டவரே, இதோ இந்த ஏழை கூவி அழைத்தான், ஆண்டவர் அவன் குரலுக்கு செவி சாய்த்தார், எல்லா வகையான நெருக்கடியினின்றும் அவனை விடுவித்தார் என்ற வார்த்தைகளுக்கு ஏற்ப உம்மை தேடி கரம் உயர்த்தி ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளையும் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. இதோ ஆண்டவரே, என் கற்பாறை, என் கோட்டை, நான் நம்பியிருக்கும் அரண் என்று திருப்பாடல் ஆசிரியர் தாவீது சொன்னது போல நாங்கள் நம்பியிருக்கும் அரணாக நீரே இருக்கின்றீர் ஆண்டவரே. இந்த நாளிலே மாதத்தினுடைய இந்த முதல் நாட்களிலே உம்மை தேடி வந்திருக்கின்றோம் ஆண்டவரே. இந்த மாதம் முழுவதும் எங்கள் சிந்தனை, சொல், செயல் அனைத்தும் தூய்மையாக்கப்பட வேண்டும். எங்கள் வேண்டுதல்கள் உம்முடைய ஆசீர்வாதத்தினாலே நிறைவேற வேண்டும் என்று சொல்லி ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும் ஆண்டவரே.
நன்றி, நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே.
இதோ யோசுவா புத்தகம் முதல் அதிகாரம் 7வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிற அருமையான வார்த்தை, என் ஊழியன் மோசே கட்டளையிட்டுள்ள கட்டளையின்படி நீ நடப்பதாக நீ திருவுளம் கொண்டால் அந்த வார்த்தையை நின்று வலப்புறமோ இடப்புறமோ திரும்பாமல் நீ நடக்க திருவுளம் கொண்டால் நீ செல்லும் வழியெல்லாம் வெற்றி பெறுவாய், நீ எடுக்கும் காரியமெல்லாம் வெற்றியாக மாறும் என்று சொன்ன ஆண்டவருடைய வார்த்தைக்கேற்ப எங்களுடைய செயல்கள், எங்களுடைய சிந்தனைகள் ஒவ்வொன்றையும் இந்த நாளிலே உம்முடைய திருப்பீடத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றோம் ஆண்டவரே.
Thank you Jesus. நன்றி. ஆமென், ஆமென். Thank you Jesus. Amen, amen. Thank you Jesus. Amen. Thank you Jesus.
ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பீராக.
Thank you Jesus.
இந்த மாதத்தில் எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சிகளும் செய்கின்ற ஒவ்வொரு பணிகளும் வெற்றியாக மாற வேண்டும் ஆண்டவரே.
Thank you, Jesus.
இதோ ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொன்னாரே, சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே எல்லாரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன், நான் கனிவும் மனத்தாழ்மையும் உடையவன், என்னிடம் கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொன்னாரே.
Amen. Thank you, Jesus. நன்றி. ஆமென்.
அந்த ஆண்டவரிடம் நாங்கள் கற்றுக்கொள்ள, அவரிடம் பெற்றுக்கொள்ள தேடி வந்திருக்கின்றோம் ஆண்டவரே.
Thank you, Jesus.
எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக, எங்களுடைய உள்ளத்தின் சிந்தனைகளை தூய்மைப்படுத்துவீராக.
நன்றி. ஆமென்.
இதோ புதிய இதயத்தை உங்களுக்கு தருவேன், புதிய ஆவியை உங்கள் மேல் ஊற்றுவேன் என்று சொன்னீரே.
ஆமென். நன்றி இயேசுவே.
அதுபோல புதிய ஆவியை எங்கள் மேல் ஊற்றுவீராக. எங்களுடைய உள்ளத்தில் தூய ஆவியார் எழுந்தருளி வர வேண்டுமாய் ஜெபிக்கின்றோம் ஆண்டவரே.
ஊற்றுங்கப்பா. Thank you, Jesus.
எங்களுடைய அருட்சாதனங்களின் வழியாக பெற்றுக்கொண்ட வல்லமையை நாங்கள் ஒவ்வொரு நாளும் பயன்படுத்த தேவையான ஆசீர்வாதத்தை கொடுத்துள்ளோம் ஆண்டவரே.
Thank you, Jesus. ஆசீர்வாதம்.
இதோ இந்த நாளிலே உடல் உள்ள நோய்களினாலே துன்பப்பட்டு கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரியையும், இதோ வீட்டிலே கஷ்டப்படுகின்ற ஒவ்வொருவரையும், எங்களுடைய சகோதர சகோதரிகளிலே நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொரு சகோதரனையும் சகோதரி ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே.
நன்றி. Thank you, Jesus. Thank you, Lord. நன்றி. ஒப்பு கொடுக்கிறோம்.
ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்து ஆண்டவரே, உம்முடைய வல்லமையுள்ள கரம் தாமே நோயாளிகளை தொட்டு சுகமாக்கியது, தொட்டு சுகமாக்கும் ஆண்டவரே.
ஆசீர்வதியும். Thank you, Jesus. ஆமென். நன்றி இயேசுவே.
இதோ தேடி வந்திருக்கிற ஒவ்வொருவர் மேலும் உம்முடைய வல்லமையுள்ள கரம் தாமே நிறைவாக தங்கட்டும் ஆண்டவரே.
நன்றி. நன்றி.
இதோ நோயாளிகள் ஒவ்வொருவரையும் உம்முடைய பார்வை பட வேண்டும் என்று சொல்லி இதோ கொண்டு வந்து உம் முன்பாக கிடத்தினார்கள் ஆண்டவரே.
Thank you, Jesus.
இதோ முடக்குவாதமுற்ற மகனை இதோ கட்டிலே 4 பேர் சுமந்து கொண்டு வந்து உம் முன்பாக இறக்கிற பொழுது நீர்தாமே சொன்னீரே, உன்னுடைய நோய் நீங்குக, நலம் பெறுக, உன்னுடைய கட்டிலை தூக்கி கொண்டு நீ போ என்று சொன்னீரே.
நன்றி. ஆமென். ஆமென். Thank you, Jesus.
அதுபோல இங்கு வந்திருக்கின்ற ஒவ்வொருவரையும் உடல் உள்ள நோய்களினாலே துன்பப்படுகிற ஒவ்வொரு சகோதரனை சகோதரியும் சொல்லும் ஆண்டவரே, உன்னுடைய கட்டிலை தூக்கி கொண்டு போ, உன்னுடைய பாவ கட்டிலை, உன்னுடைய நோய்களின் கட்டிலை நீ தூக்கி கொண்டு போ, உன்னுடைய நோய்களை நான் குணமாக்குகிறேன் என்று சொல்லி நிறைவாக ஆசீர்வதிக்கணுமா ஜெபிக்கின்றோம் ஆண்டவரே.
தொடும் சுவாமி. Thank you, Jesus. ஆமென். ஆமென். நன்றி.
நிறைவாக ஆசீர்வதியும் ஆண்டவரே.
நன்றி.
உம்முடைய வல்லமையுள்ள கரம் ஒவ்வொருவரையும் வழிநடத்தட்டும் ஆண்டவரே.
Thank you, Jesus.
செய்கின்ற பணிகளிலே தொழிலிலே நிறைவான முன்னேற்றம் வேண்டும், நல்ல லாபகரமாக மாற வேண்டும் என்று சொல்லி ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதரனையும் சகோதரியும் ஆசீர்வதியும் ஆண்டவரே.
ஆமென். ஆமென்.
அந்த பிள்ளைகளுடைய பணிகள் தொழில்கள் ஒவ்வொன்றுமே மேன்மை அடைவதாக.
ஆசீர்வதி. Thank you. நன்றி.
இதோ விரைவில் நலமான வாழ்வு உனக்கு துளிர்க்க செய்வேன் என்று எசாயா புத்தகத்தில் சொல்லப்பட்ட வார்த்தைக்கேற்ப நலமான வாழ்வு இந்த மாதத்தில் துளிர்க்க செய்ய வேண்டுமா.
நன்றி. நன்றி இயேசுவே. ஆமென். ஆமென்.
இதோ நாங்கள் இயேசுவிடம் கற்றுக்கொண்டு என்னுடைய வாழ்க்கையை வாழ வேண்டுமா கொடுக்கிறோம் ஆண்டவரே.
ஆமென். Thank you, Jesus.
இதோ சுமைகளை எல்லாம் இறக்கி வைக்கின்றோம். ஆனால் மீண்டும் நாங்கள் என்னுடைய வாழ்வினுடைய நல்லவற்றை ஏற்றுக்கொண்டு இயேசுவிடம் கற்றுக்கொண்டு அன்பு செய்ய ஏற்றுக்கொள்ள, இதோ ஜெபிக்க, எங்களுடைய சோதனைகளை ஏற்றுக்கொள்ள, அந்த சோதனைகளின் மத்தியிலே நாங்கள் அதை வென்று வாழ, தீமையினுடைய அனைத்து சோதனைகளையும் வென்று வாழ தேவையான ஆசீர்வாதத்தை எங்களுக்கு தந்திட வேண்டுமா ஜெபிக்கின்றோம் ஆண்டவரே.
Thank you, Jesus. Amen. Thank you, Jesus. Amen.
ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கக்கூடிய நல்ல பழக்கத்தை எங்களுக்கு கற்றுத்தாரும் ஆண்டவரே.
Amen. Thank you, Jesus.
சிறப்பாக நாங்கள் எங்களுடைய பங்கிற்காகவும் இதோ எங்களுடைய பங்கு தந்தைக்காகவும் ஜெபித்து இந்த பங்கினுடைய ஒவ்வொரு பணிகளுக்காகவும் ஜெபித்து நல்ல முறையில் இந்த பங்கினுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளிலும் ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே.
Thank you, Jesus. Amen.
நிறைவாக ஆசீர்வதி. மேன்மையின் பாதையில, முன்னேற்றத்தின் பாதையில நிறைவாக பங்கையும் பங்கு தந்தையும் வழிநடத்தும் ஆண்டவரே.
Amen. Amen.
தொடர்ந்து எங்களுடைய மன்றாட்டுகளை எல்லாம் உம்முடைய பாதத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம்.
எங்கள் பாதுகாவலி புனித மகதல மரியா ஆண்டவர் இயேசுவை ஆர்வமாய் தேடியது போல நாங்களும் ஆர்வமாய் தேடி அவரிடம் கற்றுக்கொண்டு எங்களுடைய வாழ்க்கையை வாழ வேண்டுமாய் எங்கள் ஆண்டவரும் மீட்பரும் ஆகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை பார்த்து மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
வல்லவரே, நல்லவரே, ஆராதனை ஆராதனை இரட்சகரே இயேசுநாதா, ஆராதனை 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 ஆராதனை.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை பாதுகாக்க உங்கள் நடுவிலும், உங்களை காப்பாற்ற உங்களுக்குள்ளும், உங்களுக்கு வழிகாட்ட உங்களுக்கு முன்னும், உங்களுக்கு காவலாயிருக்க உங்களுக்கு பின்னும், உடல் உள்ள நோயிலிருந்து விடுவித்து சமாதானமான வாழ்வை தந்து உங்களை ஆசீர்வதிக்க உங்கள் மேலும் இருப்பாராக. தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.